இல்லாட்டி ஒரு நாள் உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டு என் வீட்டுக்கு தானே வரணும். ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டு என் வீட்டுக்கு தானே வரணும். அன்னைக்கு வச்சுக்கிறேன் ஏய்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டு என் வீட்டுக்கு தானே வரணும். அன்னைக்கு வச்சுக்கிறேன் ஏய். ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டு என் வீட்டுக்கு தானே வரணும். அன்னைக்கு வச்சுக்கிறேன் ஏய்.
நல்லா சொல்லு. ஒன் மோர் போய்க்கலாம். ஒன் மோர் தெளிவாக சொல்லு. வார்த்தைகள் தெளிவாக இருக்கணும்.
ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டு என் வீட்டுக்கு தானே வரணும். அன்னைக்கு வச்சுக்கிறேன் ஏய். ஜெயகொடி இவளும் கொஞ்ச நாளா ஜெயகொடி இவளும் கொஞ்ச நாளா நம்மளுக்கு ரூட்டை விட்டுக்கிட்டே இருந்தா. நான் தான் கண்டுக்கல.
ம், அந்த நான் தான் கண்ட.
ஜெயகொடி இவளும் கொஞ்ச நாளா நம்மளுக்கு ரூட்டை விட்டுக்கிட்டே இருந்தா. நான் தான் கண்டுக்கல. ஏன் ஜெயகொடி?
ஏய் ம் ஓகே, கன்ஃபியூஸ் ஆகாது. ம், ப்ராம்ப்ட் எடுத்து கொடுங்க. ஜெயக்கொடி இவளும் கொஞ்ச நாளைக்கு நம்ம ரூட்டு விட்டுட்டு தான் இருந்தா. ம்.
சரி சரி மாமனையை கட்டிக்கிறேன், எந்திரிச்சு போடி. அதே மூஞ்சிய தொங்க வச்சுக்கிட்டு இருக்கா. சரி சரி மாமனையை கட்டிக்கிறேன், எந்திரிச்சு போடி. தொங்க வச்சுக்கிட்டு இருக்கா.
ம் ம்
அதே மூஞ்சிய தொங்க வச்சுக்கிட்டு இருக்கா. சரி சரி மாமனை கட்டிக்கிறேன், எந்திரிச்சு போடி. பார்த்தா மன்மத குஞ்சுமா தெரியாது.
ஓகே, அந்த வாய்ஸில் பேசு போகலாம்.
இப்படி பார்த்தா மன்மத குஞ்சுமா தெரியாது. ஒரு நிமிஷம் குஞ்சுமா தெரியாது.
அது அந்த இது வேணாம். இப்படி அது வேற, இது வேற, இந்த டோன் வேற.
இப்படி பார்த்தா மன்மத குஞ்சுமா தெரியாது.
ம்
ம், ம்.
ம் ம் no, one more.
ம், ம், ம். ம். ம், ம்.
ம் ம்
ம், ம்.
இதுவா?
ம், ம். ம், ம்.
ஓகேவா?
ஏய் ஜெயக்கொடி, அவசரப்பட்டு வெட்டிட போற.
அவ தான் என்னை கண்டுக்க மாட்றா. அமைதியா சொல்லு.
அவதான் என்ன கண்ட மாட்டேங்கிறா.
அப்படி. ம்.
ஆனா அவதான் என்ன கண்டுக்க மாட்டேங்கிறா.
ஒன் மோர் ஸ்லோவா அண்ணா.
ஆனா அவதான் என்ன கண்டுக்க மாட்டேங்கிறா.
ஆ, ஓகே.
அத போய் அறுக்கணும்ன்றா.
டைலாக் ஓகேவா? போகலாம்.
அத போய் அறுக்கணும்ன்றா. அதுக்குள்ளேயும் போய் சேர்ந்துடாத.
One more.
அதுக்குள்ளேயும் போய் சேர்ந்துடாத.
ஓகே, அதில் இருந்து போகலாம். ம் ம்.
பேரம்பேத்தெல்லாம் பார்க்கணுமா வேணாமா? அதுக்குள்ள போய் சேர்ந்துடாத.
ஏய்.
சேர்ந்துடாத.
ஆ, பேரம்பேத்திலாம் பார்க்கணும். இரு, காதில் வாங்கிக்க. பேரம்பேத்திலாம் பார்க்கணுமா வேணாமா? அதுக்குள்ளேயும் போய் சேர்ந்துடாத.
பேரம்பேத்தெல்லாம் பார்க்கணுமா வேணாமா? அதுக்குள்ள போய் சேர்ந்துடாத.
பேரம்பேத்திலாம் பார்க்கணுமா வேணாமா? அதுக்குள்ளேயும் போய் சேர்ந்துடாத.
பேரம்பேத்தெல்லாம் பார்க்கணுமா வேணாமா? அதுக்குள்ளேயும் போய் சேர்ந்துடாத.
பாஸ் விட்டுக்கு கொஞ்சம் கேப் போட்டு டைலாக், நெக்ஸ்ட் டைலாக். ஓகே, போலாமா? ஆ.
பேரம்பேத்தெல்லாம் பார்க்கணுமா வேணாமா? அதுக்குள்ள போய் சேர்ந்துடாத. போய் சேர்ந்துடாத.
ம்.
பேரம்பேத்தெல்லாம் பார்க்கணுமா வேணாமா? அதுக்குள்ளேயும் போய் சேர்ந்துடாத.
ராம் குடு. பாரு. அந்த பேசிருக்கேன் பாரு.
நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க கலையரசி.
நீங்க சொல்லுங்க கலையரசி.
உங்களுக்காக உயிரையே தருவேன். சொல்லு.
நீங்க சொல்லுங்க கலையரசி, உங்களுக்காக உயிரே தருவேன்.
உங்களுக்காக உயிரையே தருவேன்.
நீங்க சொல்லுங்க கலையரசி, உங்களுக்காக உயிரவே தருவேன். வாயை மூட மாட்டேனா?
இதுல
உங்களுக்காக உயிரே தருவேன்.
ஏய், உங்களுக்காக இல்ல, உங்களுக்காக. ம், போலாமா? ஆக்ஷன்.
நீங்க சொல்லுங்க கலையரசி, உங்களுக்காக உயிரே தருவேன். வாயை மூட மாட்டேனா?
இது
உங்களுக்காக உயிரே தருவேன். வாயை மூட மாட்டேனா?
அடிச்சு கரெக்டாக அந்த மாதிரி.
நீங்க சொல்லுங்க கலையரசி, உங்களுக்காக உயிரே தருவேன். வாயை மூட மாட்டேனா?
பாய்.
தான் கேக்குது, ஒரு தட்டு தட்டினோம்னா சரியா போயிடும். ம், சரியா போயிடும்.
தட்டு தட்டுன்னு உளர்ற. நல்லா போகலாம். இங்கே பாரு, கொஞ்சம் விட்டு விட்டு தான் கேட்குது, ஒரு தட்டு தட்டோம்னா சரியா போயிடும். ம்.
கொஞ்சம் விட்டு விட்டு தான் கேக்குது, ஒரு தட்டு தட்டினோம்னா சரியா போயிடும். ம், கேக்குது, ஒரு தட்டு தட்டினோம்னா சரியா போயிடும்.
ஆ, ஆக்ரோஷமா பேசு.
கொஞ்சம் விட்டு விட்டு தான் கேக்குது, ஒரு தட்டு தட்டினோம்னா சரியா போயிடும். ம்.